10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கேரள தங்க கடத்தல் வழக்கை அமலாக்கத்துறை தீவிரமானதாக கருதவில்லை என்று தோன்றுவதாக உச்சநீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டு திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் 30 கிலோ தங்கத்தை சுங்கத்துறையினர் கைப்பற்றினர். இந்த தங்க கடத்தல் விவகாரம் கேரள அரசியலில் புயலை கிளப்பியது. இந்த வழக்கில் கேரள முதல்வர் பினராயி விஜயனின் முதன்மைச் செயலர் சிவசங்கர், அப்போதைய ஐக்கிய அமீரக துணைச் செயலர் ஸ்வப்னா சுரேஷ் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து இருவரும் கைது செய்யப்பட்ட நிலையில் இப்போது ஜாமீனில் இருக்கின்றனர். இந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை, அமலாக்கத்துறை ஆகிய அமைப்புகளில் விசாரித்து வருகின்றன. இந்த வழக்கின் விசாரணை எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த கடத்தல் வழக்கின் விசாரணையை கேரளாவிலிருந்து கர்நாடகாவுக்கு மாற்றக்கோரி அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி ரிஷிகேஷ் ராய் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜராக வேண்டிய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு ஆஜராகவில்லை. இதனால் வழக்கை வேறு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என அமலாக்கத்துறை தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட கேரள அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் Kapil Sibal இந்த வழக்கை எத்தனை முறை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். அப்போது நீதிபதிகள் இந்த தங்க கடத்தல் வழக்கை அமலாக்கத்துறை தீவிரமானதாக கருதவில்லை என்றே தோன்றுகிறது என தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தினர்.